எந்த எறும்பு உங்கள் வீட்டிற்குள் வந்தால் என்ன பலன் என்று தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக வீடுகளில் எறும்புகள் வருவதற்கு ஆன்மீக ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அவை: கருப்பு எறும்பு உங்கள் வீட்டிற்குள் இருந்தால் அதிர்ஷ்டமும் அமைதியும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது என்று அர்த்தம். ஆனால் சிவப்பு எறும்பு உங்கள் வீட்டிற்குள் இருந்தால் பண இழப்பு ஏற்படுவதற்கான அறிகுறியாகும். மேலும் எறும்புகள் வீட்டின் மேற்கு திசையிலிருந்து வந்தால் நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். எறும்புகள் உங்கள் வீட்டில் கிழக்கு திசையிலிருந்து வருவது துரதிர்ஷ்டமாகும். இது பண இழப்பை குறிக்கிறது. எறும்புகள் வடக்கு திசையிலிருந்து வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகிறது அல்லது உங்கள் வாழ்வில் விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடக்கப் போவதை குறிப்பதாகும். எறும்புகள் வீட்டின் தெற்கு திசையில் இருந்து வருவது லாபத்தை குறிக்கிறது. எறும்புகள் சுவற்றில் கீழிருந்து மேல் நோக்கி சென்றால் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் வரப்போகிறது என்று அர்த்தம். அதுவே மேலிருந்து கீழ் நோக்கி சென்றால் சில இழப்புகளை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம்.